Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal பயிற்சி 6.2 ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு சாலையின் இருபுறமும் இடைவெளியே இல்லாமல் வரிசையாக வீடுகள் தொடர்ச்சியாக உள்ளன. அவற்றின் உயரம் 4√3 மீட்டர். பாதசாரி ஒருவர் சாலையின் மையப்பகுதியில் நின்று கொண்டு வரிசையாக உள்ள வீடுகளை நோக்குகிறார். 30 டிகிரி ஏற்ற கோணத்தில் பாதசாரி வீட்டின் உச்சியை நோக்குகிறார் எனில் சாலையின் அகலத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரு சாலையானது இந்த மாதிரி இருக்கிறதா எடுத்துக்கிறோம். இந்த சாலையில மைய பகுதியில ஒருத்தர் இருந்துட்டு ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய வீடுகளின் உச்சிகளை பார்க்குறாரு. ஸோ ரெண்டு சாலையின் இருபுறமும் இந்த மாதிரி சம உயரத்துல வீடுகள் வந்து இருக்குது. இவர் மைய பகுதியில இருந்து ரோட்டின் மையத்துல இருந்து அந்த கோபுரத்தின் உச்சியை நோக்குகிறார். ஸோ ரெண்டு சைடுமே நோக்கிறதா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அவர் வந்து சாலையின் மைய பகுதியில் நிற்கிறார்னு கொடுத்துட்டாங்க. 30 டிகிரி ஏற்ற கோணத்துல அந்த வீடுகளை வந்து அவர் பார்க்குறாரு. அந்த வீடுகளின் உயரமும் நமக்கு கொடுத்துட்டாங்க 4√3. ஸோ இந்த வீடுகளின் இந்த உயரம் 4√3. ஸோ இதுலேருந்து தெளிவான ஒரு படம் வரைஞ்சோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி இருக்கும். இது வந்து வீட்டின் உயரம். இது வந்து செங்கோண முக்கோணமாக இருக்கும். ஏற்ற கோணம் 30 டிகிரின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்த வீடுகளின் உயரம் 4√3 மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை ABC, இதை DE அப்படின்னு ரெண்டு முக்கோணங்களாக எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த சாலையின் அகலம், இந்த அகலத்தை தான் நமக்கு கேட்குறாங்க. இதுதான் நமக்கு BEயின் மதிப்பு நமக்கு வேணும். BEயின் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு செங்கோண முக்கோணத்துல கோணத்தின் மதிப்பு கொடுத்துட்டாங்க. அந்த கோணத்திற்கு எதிர்பக்கத்தின் மதிப்பும் தெரியும். இந்த அடுத்துள்ள பக்கத்தின் மதிப்பை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதை ரெண்டால பெருக்கணும்னா இந்த சாலையின் அகலம் நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா அவர் வந்து இந்த சாலையின் மைய பகுதியில இருக்கிறாரு. ஸோ நமக்கு இந்த அடுத்துள்ள பக்கத்தின் மதிப்பு தான் தேவை. ஸோ இந்த கோணத்திற்கு tan விகிதம் எடுத்தோம் அப்படின்னா எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கத்தை தொடர்பு படுத்தும். ஸோ நம்ம ஈஸியாக இந்த பிசியின் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். பிசியின் மதிப்பை எக்ஸ் அப்படின்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த சாலையின் அகலமான பிஇயின் மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா 2x ஆக இருக்கும். ஏன்னா இந்த சிங்கிற புள்ளியானது மைய புள்ளி. ஸோ நம்ம இந்த கோணத்திற்கு முதல்ல tan விகிதம் எடுக்கிறோம். ஸோ tan 30 degree equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கத்தின் மதிப்பு நமக்கு தெரியும், அதுதான் அந்த வீடுகளின் உயரம் 4√3.
இந்த பிசிங்கிறது இந்த சாலையின் அகலத்தில் பாதி. ஸோ அது நமக்கு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். Tan 30 டிகிரிக்கு நமக்கு மதிப்பு என்னன்னு தெரியும், 1/√3. ஸோ நம்ம இதுலேருந்து எக்ஸ் மதிப்பை கண்டுபிடிச்சி அதை ரெண்டால பெருக்கணும் அப்படின்னா அதுதான் இந்த சாலையின் அகலமாக இருக்கும். ஸோ எக்ஸ் இந்த சைடு பெருக்கல்ல வரும், இந்த √3 அந்த சைடு பெருக்கல்ல போகுது. ஸோ 4 √3 பெருக்கல் √3, √3 பெருக்கல் √3 நமக்கு 3ஆக மாறிடும். ஸோ 4 பெருக்கல் 3, எக்ஸின் மதிப்பானது 12 மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. எக்ஸின் மதிப்பு 12 மீட்டர்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இது வந்து சாலையின் பாதி அளவு, ஏன்னா அந்த சிங்கிற புள்ளியானது மையப்புள்ளி. ஸோ இப்போ நமக்கு தேவையானது பிஇயின் மதிப்பு. பிஇங்கிறது நமக்கு பிசி பிளஸ் சிஇ, அதாவது 2x. So 2 பெருக்கல் 12 24 மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். BE equal to 24 metre, அதாவது சாலையின் அகலம் 24 மீட்டர்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. நமக்கு கணக்குல ஒரு சாலை கொடுத்துருக்குறாங்க. சாலையின் இருபுறமும் வரிசையாக வீடுகள் வந்து இருக்குது. அந்த வீடுகளின் உயரம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க 4 √3 மீட்டர். பாதசாரி ஒருவர் சாலையினுடைய மைய பகுதியில் நின்றுட்டு அந்த வீடுகளின் உச்சியை வந்து நோக்குறார். அதுவும் ஏற்ற கோணம் 30 டிகிரியில பாக்குறாருங்கிறதையும் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுல இருந்து நமக்கு ரெண்டு முக்கோணங்கள் வந்து அமையுது. அதை தனியாக எடுத்து நம்ம வரைஞ்சுக்கிறோம். ஸோ இங்கே நமக்கு இந்த கோணத்தை பொறுத்தவரை எதிர்பக்கம் தெரியும், அடுத்துள்ள பக்கம் தெரியாது. அடுத்துள்ள பக்கம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இதை ரெண்டால பெருக்கும் போது சாலையின் அகலம் வந்து நமக்கு கிடைச்சிரும். ஸோ நமக்கு எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கத்தை தொடர்பு படுத்தக்கூடிய டேன் விகிதம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு எக்ஸின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸின் மதிப்பை ரெண்டால பெருக்கும் போது சாலையின் அகலமும் நமக்கு கிடைச்சிருச்சு.